தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறையும் எந்தாழி போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, தென்தில்லை மன்றுள் ஆடி போற்றி, என்றென ஆனாய் போற்றி. நேரம் வரத்துக்கு தண்ணி எடுத்து. வாழவே உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அறிவித்திரள் மயிலை முடபதிரம் அண்ணாமலை தொடுவார் வினை தடுவார் வண்ணம் அருமே. வேட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் நாமிலும் கலையும் மலையும் ஊட்டவி யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டதும் வாழ விழாமே. பூந்தன் பொடுசு புலியூர் பொடி செம்பன் அம்பலத்தை வேந்தன் தனக்கன்றி அச்சைவதென்னே விருதுனை மேல் ஆந்தன் பழையவி அன்பாக்கிய வளைபெற சேந்தன் கொடுக்க அதுவும் திருவமிர்தமாகியதே. எல்லா வல்ல அண்ணாமலை அம்பிகையுடனாகி அண்ணாமலை பெருமானை அமுதத்தை ஏற்றருள்க ஏற்றருள்க ஏற்றருள்க.
திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு உண்ணாமுலை அம்பிகையுடனாகிய அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு பொன்னூசல். சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியாம் நான் மலர்த்த நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராவமுதின் அருட்டாலினை பாடி போரார் வெட்கண் மடவே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. மூன்றிலங்கு நயனன் தன் மூவாத வான்தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தென் தங்கி தித்தித்து அமுதூரி தான் தெளிந்தங்கு உன் தங்கி நின்றிருக்கும் உத்தர கோசமங்கை. கொண்டங்கு கிடமருது பாடி குளமஞ்சை போன்ற கணநடகே புன்னூசலாடாமோ புன்னூசலாடாமோ. முன்னீருமாதியும் இல்லான் முனிவர் குழாம் பன்னூறு கோடி எமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் என கருளி தன் கருணை வெள்ளத்து மண்ணூர மண்ணு மணி உத்தர கோசமங்கை. மின்னேறு மாட விழன் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முலகீர் புன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. நஞ்சமர் கண்டத்தன் அண்டத்தவநாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை. அஞ்சொல்லல் தன்னோடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுள்ளே நின்றமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூழ புகழ் பாடி புஞ்சமர் வெல்வலகி பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. ஆனோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவ குழாம் நாணமே ஒழிய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை. கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி ஊனார் வனமுலகி பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கூதாட்டினாயேனை ஆட்கொண்ட தொல் பிறவி தீதோட வண்ண திகைய பிறப்பறுப்பான். கதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பால் போதாடு பூணுலகே புன்னூசலாடாமோ புன்னூசலாடாமோ. உன்னக்கரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்த மாமறையோன் தன் புகழே. பன்னி பனஞ்சிறந்த பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமழல் போல். என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி உன்னத்த பூணுலகே புன்னூசலாடாமோ புன்னூசலாடாமோ.
கோல வரைகுடுமி வந்து குவலயத்து சால அமுது உண்டு தாய்கடலின் மீதெழுந்து ஞான மிக பரிமேற் கொண்டு நமை அண்ணாம் சீலம் திகையும் திரு உத்தர கோசமங்கை மாலைக்கரையானை வாழார நாம் பாடி ஊழித்தங்குழந்து பொன்னூசல்லாடாமோ. தெங்குளவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குளவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குளவு பூன்முலகே பொன்னூசலாடாமோ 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 பொன்னூசலாடாமோ. வான்முகில் வடாது விடுக மலைபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வழிகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குருவினை கண்ணில் நல்ல தூரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழுகின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதமே, பல்லாண்டு கூறுதமே. பிழை பொறுத்து அருளுதல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னடுந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சி ஏகம்பனே.